Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மள வந்து நிறைய பேர் வந்து இந்த அரிசியை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஆரோக்கியமாகவும் இதனுடைய சுவையும் அதிகமாகவும் நல்லா இருக்கும். இந்த அரிசியுடைய மருத்துவ தன்மையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ராஜாக்களின் அரிசின்னு கூட சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு இதில் வந்து மருத்துவ நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான இரும்பு, மக்னீசியம், ஜிங்கு போன்ற சத்துக்கள் நிறைஞ்சதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற நார்ச்சத்து நம்மளுடைய ஜீரண சக்தியை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம வந்து உடல் எடையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதாவது இதில் குறைஞ்ச கலோரிஸ் இருக்கிறதாலையும் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதாலையும் இதை நம்மளுடைய அன்றாட உணவுல வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்தி நான் வந்து ஒரு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி பவுடர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க அந்த கஞ்சி பவுடரையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது ஒரு மாதத்துலேருந்து இரண்டு மாதத்துக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டெய்லி நீங்கள் வந்து அது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் அந்த கஞ்சி காசுறதுக்கு டைம் எடுக்கும். உங்கள் வெயிட் லாஸுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி நம்ம சாப்பாடு செய்யலாம். அதே மாதிரி நம்ம நார்மலாக ஒயிட் ரைஸ் எப்படி வடிப்போமோ அந்த மாதிரி சாதமாக வடித்து கூட நம்ம வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதான் இதை ஊற வைக்கிற நேரமும் அதிகம். நீங்கள் காலையில் வடிக்கிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சிடுங்க. காலையில் உங்களுக்கு வடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படியும் நீங்கள் வந்து இந்த சாப்பாடு வடிக்கணும்னா ஒரு நாற்பது நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் எடுக்கும். ஆனால் ரொம்ப சத்து வாய்ந்த ஒரு அரிசியாக இருக்குது. அதே மாதிரி இதை பயன்படுத்தி பிரியாணி பண்ணிக்கலாம், புலாவ் பண்ணலாம். நம்மளுடைய வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டும் இதை வந்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்மளோட இதயம் வந்து எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த karuppu kavuni arisi பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதில் குறைஞ்ச குளுக்கோஸ் இருக்கிறதால சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக உங்களுடைய அன்றாட உணவில் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோல் மற்றும் முடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த karuppu kavuni arisi வந்து பயன்படுது. இந்த karuppu kavuni arisi பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாகவே நம்மளுடைய வரலாற்றில் சொல்கிறாங்க நோய்க்கு எதிரான அரிசியா, அதாவது எந்த வகை நோயாக இருந்தாலும் அதுக்கு எதிராக போராடக்கூடிய அளவுக்கு இதில் வந்து அதிகமான நன்மைகளும் மருத்துவ குணங்களும் நிறைஞ்சிருக்கு.
இப்படி பல நன்மைகள் நிறைஞ்சிருக்கிற இந்த அரிசியை வந்து கண்டிப்பாக நம்மளுடைய அன்றாட உணவுல பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து உங்களால் வந்து சமைச்சு அதை சாப்பிட உங்களுக்கு டைம் இல்லை, அவ்வளோ நேரம்லாம் வேக வச்சு எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க வெள்ளை தோசை நீங்கள் இட்லி தோசை அரைக்கிறீங்கல்ல, நார்மலாக நீங்கள் அரிசி இட்லி அரிசி போடுறதுக்கு பதில் நீங்கள் வந்து கருப்பு கவுனி அரிசியை போட்டு நீங்கள் வந்து தோசையோ இட்லியோ சுடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த வித்தியாசமும் உங்களுக்கு இருக்காது. டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படி கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தோசை வகையாகவும் இப்போல்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டில் வந்து தோசை தான் பயன்படுத்துகிறோம். ஸோ நீங்கள் தோசைக்கு கூட பயன்படுத்தி இதை வந்து நீங்கள் சாப்பிடலாம் அந்த மாதிரி. ஆனால் இதை வந்து ஊற வைக்கிற நேரம் மட்டும் நைட்டே ஊற வச்சிருங்க. நீங்கள் சாப்பாட்டுக்காக இருந்தாலும் சரி, இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நைட்டே ஊற வச்சிருங்க. ஊற வைக்கிற நேரம் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் எப்படி தோசை சுடுவீங்களோ அதே மாதிரி சுடலாம். ரொம்ப அருமையாக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.